ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் அன்னஞ்சியில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க அன்னஞ்சியில் இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் இருக்குது. கொஞ்சம் காலி இடமும் இருக்குங்க. மொத்தம் 3 சென்ட் இடத்துல வந்து இந்த வீடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த ஃப்ளாட்டாக இருக்குது, வடக்கு பார்த்த வாசலாக இருக்குது. ஃபுல்லாக வந்து கிரானைட் கல் பதிச்சிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 45 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல தண்ணி இருக்குது. ஊருக்கு மைய பகுதியிலே வந்து இந்த இடம் வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. 15 அடி பாத வசதி இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஊருக்கு மைய பகுதியிலே இந்த வீடு வந்து இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குது. மொத்தம் 45 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடு டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ். திருவரங்கன்.